நிலவிடம் வாடகை வாங்கி வெளி வீட்டினில் குடி வைக்கலாமா? நான் வாழும் வீட்டுக்குள் வேறாரும் வந்தாலே தகு.
மித்ரா, இதுதான் நான் உனக்காக பார்த்துருக்க வீடு. பாத்தியா, அவுட்லுக்கே சூப்பராக இருக்குல்ல? உன்ன மாதிரியே ரொம்ப அழகாக இருக்குது.
வீடு வெளியெல்லாம் பரவாயில்ல தான், உடனே ரொம்ப தான் அப்படியே இது பண்ணாதீங்க. என்ன உங்கள் பேச்செல்லாம் வர வர சரியில்லையே. என்ன என்ன மாதிரி அழகா இருக்கு, உன்ன மாதிரி அழகா இருக்குன்னுலாம் பேசிட்டு இருக்கீங்க. வீடு வெளியே தானே கூட்டு வந்து காமிச்சிருக்கீங்க. இன்னும் உள்ள என்ன கண்டிஷனில் இருக்கு என்னன்னு போய் பார்க்கவே இல்லை. அதுக்குள்ளே ரொம்ப தான் பேசாதீங்க. வாங்க முதல்ல உள்ளார.
இல்லை, சாவி பரத்துக்கிட்ட தான் இருக்குது. அதனால் அவன் வரேன்னு சொல்லியிருக்கான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே கார்டனில் வெயிட் பண்ணுறா, வந்துடுறேன் அப்படின்னு சொன்னான். அதான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுறியா?
உங்களுக்கு ஏதாவது இருக்கா? இந்த அடிக்கிற வெயிலில் நான் ஏற்கனவே வெளியே போக மாட்டேன். உங்கள் ஊரில் அவ்வளோ இது, இதில் வேற நீ கூட்டிகிட்டு வந்து இங்கே வேற அஞ்சு நிமிஷம் நிற்க வச்சிருக்கீங்க. கீ எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீ கூட்டிகிட்டு வர வேண்டியதானே? தேவையில்லாத வேலை. சீக்கிரமாக ஃபோன் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டு எங்கே இருக்காருன்னு வர சொல்லுங்கள்.
சாரிப்பா, நான் உன்னை கஷ்டப்படுத்தணும்னு சொல்லி கூட்டிகிட்டு வரல. உனக்கு ஏதோ கஷ்டமாக இருந்தா அங்கே மரம் செடிலாம் இருக்குது பாரு, பூக்கள்லாம் இருக்குது பாரு, அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இரு. ஒரு பூவே என்னை பார்த்து ரசிக்குது அப்படின்னு அந்த பூக்கள் எல்லாம் வெக்கப்படும். சரியா? கொஞ்ச நேரம் அப்படி போய் ரிலாக்ஸ் பண்ணு, அவன் வந்துடுவான். சாரிப்பா, அவன் கொஞ்சம் டிராஃபிக்கில் மாட்டிட்டானா, இல்லைன்னா நமக்கு முன்னாடியே வந்திருப்பான். நான் உன்னை கஷ்டப்படுத்தணும்னு கூட்டிகிட்டு வரல, நீ சந்தோஷமாக இருக்கணும்னு தான் கூட்டிகிட்டு வந்தேன். அதுவே இப்போ உனக்கு கஷ்டமாயிடுச்சு.
சரி சரி, சொல்கிறதெல்லாம் சரிதான். நான் போய் அங்கே நல்லா நிற்கிறேன். அதுக்குன்னு நீங்கள் தேவையில்லாமல் அது இதையும் பேசிகிட்டு இருக்காதீங்க. நீங்கள் இந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் எனக்கு பிடிக்கல. என்ன கண்டிஷனில் கல்யாணம் பண்ணியிருக்கோன்னு தெரியும்ல, தேவையில்லாமல் ஓவராக பேசிகிட்டு இருக்காதீங்க.
ஹேய் தென்றல், தென்றல், நீ ஆசைப்பட்டங்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் மெனக்கட்டு உன்னை ஊட்டியில் இருக்கிற இந்த இடத்துக்கு உன்னை கூட்டிகிட்டு வந்தேன். எவ்வளோ செலவு பண்ணி. நீ என்னடானா என்னை பார்க்காம கூட இந்த இயற்கையை பார்க்கறதுக்கோசரம் ஓடியார. ஆ, அப்போ எனக்கு மரியாதை இல்லை அப்படி தானே?
வீரா, நீ எனக்கோசரம் எவ்வளோ செலவு பண்ணி கஷ்டப்பட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க.
வீரா, நீ நான் சொன்னங்கிற ஒரே வார்த்தைக்கோசரம் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ செலவு பண்ணி என்னை ஊட்டிக்கு கூட்டிகிட்டு இருந்திருக்க. கொஞ்ச நேரம் என்னைய இயற்கையை கொஞ்சம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரசிக்க விடு. அப்புறமா நம்ம பேசிக்கலாம்.
அந்த இயற்கைக்கு மொத்த சொந்தக்காரனும் நான் தானே. அப்போ நான் தானே உனக்கு முக்கியம். நீ இல்லைனா நான் இயற்கைக்கிட்ட போய் ரசித்து பேசுகிறேன். போ, எனக்கு மைண்ட் அப்செட் ஆகுது.
அச்சோ சாரிப்பா, நான் இந்த இயற்கையெல்லாம் பார்த்ததே இல்லை. எனக்கு அதனால தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது.
சரி சரி, நீ ரசிச்சுட்டு வா, நான் அப்போ அங்கே வெயிட் பண்ணுறேன். ஆ
சரி சரி, கோச்சிக்காத, இங்கே வா. நான் உன்னைய ஒன்றும் வெறுப்பேற்றணும் அப்படிங்கிறதுக்கோசரம் அந்த வார்த்தையெல்லாம் சொல்லலை.
ஏய் இல்லை தென்றல், நீ பேருக்கேற்ற மாதிரி தென்றலை ரசிக்கிறவ, நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் எனக்கு ஒன்றா ரசிக்கிறது தானே பொழப்பு, அதனால தான். இதுவே ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டு கம்பெனியில் டேடியை பார்க்க சொல்லிவிட்டு அவர்கிட்ட சொல்லிவிட்டு அவருக்கு தெரியாமல் திடாரப்பட்டார்னு இங்கே ஒட்டியாந்தது. நானே என்ன சொல்லுவாருன்னு தெரியாமல் யோசனையாக இருக்கேன். எப்படியும் இன்னைக்கு ஈவினிங்கே இங்கேருந்து கிளம்பி ஆகணும். அதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லைப்பா.
ஓ சாரி, அப்போ என்னால் தான் உனக்கு பிரச்சனை வரப்போதா? ஒன்றும் வேணாம், வா வா, இப்போ கிளம்பலாம் வா.
ஏய் ஏன் அப்படி சொல்கிற? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். நீ ஒன்றும் வரி பண்ணிக்காத. நீ தான் நினைக்கவே கூடாது, நீ ஜாலியாக இருக்கணும் சரியா? நீ என்னோட தென்றல், அதனால் அந்த தென்றலுக்கே பிடிச்சவ அப்படியே அழகாக க்யூட்டாக அந்த மாதிரி ஜாலியாக இருக்கணும் சரியா? போ.
ஏய் சாரிடா மச்சான், கொஞ்சம் டிராஃபிக்கில் மாட்டிட்டேன், அதனால தான் வர முடியல. அதான் உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். சாரிப்பா. பாப்பா சாரிம்மா, கொஞ்சம் அண்ணா கொஞ்சம் டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேன், அதனால தான் கொஞ்சம் வர முடியல. சாரிம்மா.
ஹலோ, என்ன தங்கச்சின்லாம் சொல்கிறீங்க? என்னோட பேர் மித்ரா. பேசிக்காக நான் ஒரு மாடல், அதனால நீங்கள் மித்ரானே கூப்பிடுங்க.
ஏய் சாரினா ஒன்றும் வேணாம்டா, ஃப்ரீயாக விடு. எனக்கு தெரியும் உன்னோட கஷ்டம், விடு வா உள்ளே போகலாம்.
ஓகேம்மா மித்ரா, நான் மித்ரானே கூப்பிட்றேன் சரியா? சரி வாங்க உள்ளார போகலாம் சரிங்களா? உள்ளார போய் வீடெல்லாம் பார்க்கலாம், வீடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா நாளைக்கு கூட பால் காய்ச்சிடலாம். ஏன்னா நான் சொல்கிறது. ஆ இதுதாம்மா வீடு, உள்ளார இப்படி தான் இருக்கும். எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? டேய் மச்சான் உனக்கு பிடிச்சிருக்காடா? வருண்.
ஏய் நான் ஏற்கனவே வந்திருக்கேன்ல, எனக்கு தெரியும்டா இந்த வீடை பற்றி. மித்ராவுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு பிடிச்ச மாதிரி தான். ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை பரத், நான் பார்த்துக்கிறேன். நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது.
அம்மா, எனக்கு ஒரு மிகப்பெரிய டவுட்டு, கேட்கலாங்களா?
சொல்லு மித்ரா, என்ன டவுட்டு? ஏன் இந்த வீடு பிடிக்கலையா? இல்லை இந்த சோபா பிடிக்கலையா? இல்லை எது பிடிக்கல? என்ன டவுட்டு?
சோபா வீடு எல்லாமே ஓகே, நல்லா தான் இருக்குது. அதெல்லாம் என்னோட டவுட் கிடையாது. இதெல்லாமா ஒரு டவுட்டு. அங்கே ஒரு ஃபோட்டோ ஒன்று இருக்குல்ல, அது யாரோட ஃபோட்டோ?
ஓ அதுவா, இந்த வீட்டோட ஓனர் இதுமா. அவங்க இந்த வீட்டோட ஓனர் கொஞ்சம் ஃபாரினில் இருக்காங்க. இந்த வீட்டை நாங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம், அதனால் இந்த ஃபோட்டோ அப்படியே இருக்குது.
ஓ அப்படிங்களா? ஓகே ஓகே சரி, நான் எல்லாம் சுற்றி பார்க்குறேன். ஏசி ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் இருக்குல்ல? ஏன்னா என்னால் ஏசி இல்லைன்னா இருக்கவே முடியாது.
டேய் மச்சான், ஆனால் வீடு கட்டினவங்க ரொம்ப ரசித்து ரசித்து கட்டியிருப்பாங்க போலடா. அவங்க ஃபோட்டோவே பாரு, எவ்வளோ பெரிய ஃபோட்டோ வச்சுருக்காங்க. அழகாக க்யூட்டாக இருக்காங்கல்ல. மித்ரா விட அழகாக இருக்காங்கன்னா பார்த்துக்க.
ஹலோ, நான் இங்கே எவ்வளோ பெரிய மாடல் தெரியுமா? எவ்வளோ அழகாக இருக்குன்னு தெரியுமா? அந்த ஃபோட்டோவில் இருக்கவங்க நல்லா தான் இருக்காங்க, நான் இல்லைன்னா சொல்லலை. அதுக்குன்னு என்னோட அழகுன்னு சொல்லுவீங்களா? எங்கள் ஊர்லேயே நான் தான் அழகு. இப்போ என்ன உங்கள் ஊர்லேயே நான் தான் அழகு. ரொம்ப ஓவராக சீன் போடாதீங்க, அவ்வளோ சீனெல்லாம் இல்லை அந்த ஃபோட்டோவுக்கு.
மித்ரா, நான் ஒன்றும் அப்படி சொல்லவே இல்லை. நீ அடிக்கடி சொல்லிட்டு இருக்கல, நான் தான் மாடர்ன், நான் தான் அழகு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல. அந்த ஃபோட்டோ முன்னாடி கம்பேர் பண்ணும்போது நீ அழகே கிடையாது, சரியா? சும்மா அடிக்கடி சொல்லிட்டு இருக்கீங்க நான் தான் அழகு, நான் தான் மாடர்ன், நான் தான் மாடர்ன். நான் கூட அந்த ஃபோட்டோவை பார்க்கவே இல்லை, இப்போ தான் பார்த்தேன். அந்த ஃபோட்டோவை உங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த ஃபோட்டோவை பார்த்துருந்தேன்னா அந்த பொண்ணு எங்கே இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணி லவ் பண்ண சொல்லியிருப்பேன். என்ன அப்போ
ஆ சரி சரி, அவங்கள பார்த்தா உங்களுக்கு அந்த மாதிரிலாம் தோணுதா? ஓகே ஓகே, இன்னம்மா கல்யாணம் ஆகாமல் இருக்கும்? போய் பின்னாடி போய் இப்போ எங்கே இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிங்க. அவங்க புருஷன் உங்களை செருப்பால் அடிக்கட்டும்.
சரி சரி, சண்டை போட்டுக்காதீங்க, நான் அந்த ஃபோட்டோவை மூடிடுறேன்.
அவளை பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்கிறான். ஆனால் நான் ஒரு பொண்ணை ரசிக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்ச உடனே எவ்வளோ கோவப்படுறா பாரு. அவளுக்கு நம்மளை பிடிச்சிருக்கு, மெல்ல மெல்ல நம்மளை லவ் பண்ணுவா, இதுலேயே தெரிஞ்சிருச்சு. டேய் வருண், மித்ரா உனக்கு தான், நீ கவலைப்படாத, பார்த்துக்கலாம்.
ச்சே, நான் ஏன் ஃபஸ்ட்டு கோவப்பட்டேன்? அவன் யாரை பார்த்து அழகாக இருக்குன்னு சொன்னா என்ன, அசிங்கமாக இருக்குன்னு சொன்னால் நமக்கு என்ன? நாம் என்ன இவனை லவ் பண்ணியா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்? நம்மளால தான் வெளியே போயிருக்காரு. சீக்கிரமாக போய் முதல்ல அவரை பார்க்கணும். என்ன ஏதுன்னு பார்த்து இவனை கழட்டி விட்டுட்டு ஃபஸ்ட்டு போய் அங்கே கல்யாணம் பண்ணணும். இவன் வேறு ஓவராக வலிகிற மாதிரியே எனக்கு தோணுது. யார் அழகாக இருந்தால் என்ன, அழகாக இல்லைன்னா நமக்கு என்ன? தேவையில்லாமல் நம்ம வந்து இவங்ககிட்ட சண்டை போட்டுட்ருக்கோம் பாரு. முதல்ல போய் வீட்டை பார்த்துட்டு ஃபஸ்ட்டு டார்லிங்க்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு பேசணும்.
சரி மச்சான், வீடுலாம் ஓகே தானே? வீடு பிடிச்சிருக்குல்ல? என்னைக்கு வர? ஓகேவா? மித்ரா, வீடு உங்களுக்கு ஓகேவா? ஏன்னா உங்கள் சம்மந்தம் தான் முக்கியம்னு சொல்லி வரேன்னு சொன்னான். அதனால் அதை கொஞ்சம் சொல்லிட்டிங்கன்னா ஓகே தான். நான் வீட்டு ஓனர்கிட்ட பேசிடுவேன்.
ஆ ஓகே தான், ஓகே ஓகே. எங்கள் வீடு அளவு இல்லைனாலும் பரவாயில்ல, ஏசி எல்லாம் இருக்குல்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ஆ ஓகேம்மா, நான் இப்போது ஓனர்கிட்ட பேசிவிட்டு நான் ஓகே பண்ணி சொல்கிறேன். சரிங்களா? நீங்கள் ஒரு நல்ல நாள் பார்த்து வீட்டுக்கு வந்துடுங்க. ஓகே தானடா மச்சான்?
ஏய் ஓகேடா பரத், என்ன சொல்கிறது, நான் உனக்கு எப்படி தான் நன்றி சொல்கிறேன்னு தெரியல. எனக்காக நீ இவ்வளோ உதவி பண்ணியிருக்க, பெரிய விஷயம்டா, ரொம்ப நன்றி மச்சி.
ரொம்ப கேவலமாக இருக்குடா, ஃப்ரெண்டுன்னு சொல்கிற, நன்றினா சொல்கிறேன். பேசாமல் போடாடி, வெறியாகிட போகிறேன். சரி சரி வா கிளம்பலாம், எனக்கு கொஞ்சம் ஆஃபீஸில் ஒர்க் இருக்குது, நான் கிளம்புறேன். சரியா, வா போகலாம்.
ம் சரி மச்சான், வா போகலாம்.